நாங்க இங்க இப்போ ஒரு கன்னு தரோம், ஒரு டம்மி கன்னு மேம். அது நீங்க எப்படி வந்து ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்றது சும்மா எப்படி கத்துக்கிட்டீங்கன்னு எங்களுக்கு காமி கொடுங்க.
ஐயோ, Really?
Okay, yes, gun please. இந்த கன்னை எப்படி வச்சுக்கணும் கையில அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
இதோ இது இது இங்க வைக்க இங்க வைக்கணும்.
ஓகே,
தென் அதான் இது சரியா கன் யூஸ் பண்றவங்க பார்த்தா என்ன திட்டுவாங்க.
இப்போ இப்போ நீங்க மேம் இப்போ வந்து இந்த கன் உங்க கையில இருக்கனால எனக்கு ஒரு விஷயம் தோணுது. ஏதாவது ஒரு மாசான டைலாக், அஜித் சாரோட டைலாகே சொல்லிட்டு இப்போ வந்து அந்த கேமராவை பார்த்து அப்படி ஒரு ஷாட் அதுக்கு வந்து
சார் செய்றோம்
போடுங்க.
செய்றோம் பீப் பண்ணிடுங்க. அந்த வார்த்தையில நான் முதல் தடவை தான் நான் பேசினேன்.
ஓ ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின்.
சார், நிறைய யங் டேரக்டர்ஸ்க்கு அஜித் சார் கூட மூவி பண்ணணும்னு ஆசை இருக்கும் சார்.
ம்
அந்த மாதிரியான யங் டேரக்டர்ஸ்க்கு அஜித் சார் அப்ரோச் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான டிப்ஸ் கொடுப்பீங்க?
உங்கள் வேலையை செஞ்சுட்டே இருங்க, ஒரு நாள் அஜித் சார் கூப்பிடுவார், அவ்வளோதான். ஏன்னா அவர் எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த டைரக்டரோட ஒர்க்கை அவர் கூப்பிடுவார்.
அவருக்கு இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடிக்கும், எந்த மாதிரி படங்கள்லாம் கொடுத்தா அவருக்கு பிடிக்கும், ஒத்துப்பாரு, அந்த மாதிரி ஏதாவது?
படம் வந்து மக்களுக்கு ஹோப்பையும் நம்பிக்கையும் கொடுக்கணும், அவங்கள இன்ஸ்பயர் பண்ணணும்.
ம்
இதுதான் ஒரு ஐடியா. அவர் வந்து பயங்கர கெட்டவனா நடிக்கணும், பல பேரை கொல்லணும், அந்த ஐடியாலாம் இல்லை.
ம் அதாவது அஜித் சார் கதை கேட்கும் போது ஃபுல் ஸ்கிரிப்ட்லாம் கேட்க மாட்டார். ஏதாவது ஒரு விஷயம் அவருக்கு ரொம்ப கேட்சியா இருந்ததுன்னா போதும், அவர் ஒத்துப்பாருன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம் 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 நிறைய பேர் அது நான் சொல்கிறது அவர் கேட்க மாட்டாருன்னா கண்டுக்க மாட்டாருன்னு அர்த்தம் இல்லை.
ம்
நான் சொல்கிறது அவர் பிலீவ் பண்ணுவார், இந்த பையன் பண்ணுவான்னு பிலீவ் பண்ணி தான் கொடுக்குறாரு.
ம்.
ஸோ அவர் வந்து அந்த பிலீவபிலிட்டியை ஃபெயிலியர்ஸ் வரும்போதும் மாற்றிக்க மாட்டார். நம்ம மாற்றிப்போம் இல்லையா, ஒருத்தனை நல்லவன் சொல்லுவோம், அப்புறம் ஏய் அவன் சரியில்லடான்னு சொல்லுவோம்ல, அவர் மாற்றிக்க மாட்டார்.